சூர்யகாந்தம் முன்கதை. விதியின் வசத்தால் தாயை இழந்த தமயந்தி இளம்பிள்ளை வாதத்தால் கால்களையும் இழக்கின்றாள். தன் தந்தையால் மாமா வீட்டிற்கு அனுப்பப்படும் தமயந்தி தன் தாயின் சகோதரியான காந்திமதியை சந்திக்கின்றாள். கணவனால் கைவிடப்பட்ட காந்திமதி தமயந்தியை எப்படியாவது படிக்க வைத்துவிட வேண்டும் என்று எண்ணுகிறாள். விதியின் வசத்தால் தமயந்தியின் அப்பாவும் மலேரியாவில் இறந்துவிட தமயந்தியின் வாழ்க்கை அவலத்துக்குள்ளாகியது. இனி கங்காதர முதலியாரின் மருமகள் லீலாவதிக்கு ஒரு தனி குணம் இருந்தது. அவளது அனுதாபத்திற்கு யாரேனும் பாத்திரமாகிவிட்டால் போதும், அவர்களுக்கு தன்னால் ஆன உதவிகளை செய்து முடிக்கும் வரை அவளுக்கு தூக்கமே வராது என்று கூட சொல்லலாம். தமயந்தி மீதும் காந்திமதி மீதும் பார்த்த அளவிலே ஏற்பட்ட இரக்கத்தினால் லீலாவதி அன்று சாயங்காலமே அருணோதய ஆசிரமத்துக்கு புறப்பட்டுச் சென்றாள். அசலாம்பிகை அம்மாளுக்கு தன் ஆசிரம விவகாரங்களில் லீலாவதி தலையிட்டு குழப்பும் விதம் சற்றும் பிடிக்கவில்லை. ஆசிரமத்திற்கு நன்கொடை என சிறிது பொருளுதவி செய்துவிட்டு அதனால் பலவித சலுகைகளை எதிர்பார்க்கும் பெரிய மனிதர்களின் வட்டாரத்தையே அவள் மிகவும் வெறுத்தாள். இடமில்லை என தான் மறுத்திருந்த ஒரு குழந்தையை திரும்ப ஆசிரமத்தில் சேர்த்து கொள்ள அவளுக்கு சிறிதும் மனமில்லை. ஆனால் கங்காதர முதலியாரின் செல்வாக்கிற்கு பயந்து நிர்தாட்சண்யமாக லீலாவதியின் வேண்டுகோளை தட்ட முடியாது வேண்டா வெறுப்பாக தமயந்தை தன் ஆசிரமத்தில் ஏற்றுக்கொண்டாள். குழந்தைக்கு ஒரு வழி பண்ணியதுடன் லீலாவதி திருப்தியடைந்து விடவில்லை. காந்திமதியின் துயரமான வாழ்க்கையை பற்றி கேட்டு மனமுருகி போயிருந்த லீலாவதி அவளுக்கும் உதவி செய்ய முன் வந்தாள். தே தேவநகர் அருகில் இருந்த கிராமத்தில் வசித்து வந்த தங்கள் தூர வந்து ஒருவருடைய வீட்டில் சமையல் வேலை செய்ய மிகவும் நாணயமான ஒரு வேலைக்காரி தேவை என்பதை கேள்விப்பட்டு தக்க சிபாரிசுகளுடன் காந்திமதியை அந்த இடத்தில் வேலைக்கு அமர்த்தி வைத்தாள். காந்திமதியின் வாழ்க்கையில் இடையே ஏற்பட்ட எவ்வளவோ போராட்டங்களுக்கு கடைசியாக ஒரு முடிவு வந்தது போல் இருந்தது அவள் புதிதாக ஆரம்பித்த இந்த வாழ்க்கை. அவள் வேலை செய்து வந்த வீட்டுக்காரர்கள் மிகவும் கண்ணியமான குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். மாதம் பத்து ரூபாய் சம்பளமும் இரு வேளை போஜனமும் அவர்களுக்கு கிடைத்தன. வேலையும் அதிகம் இருக்கவில்லை. காலையில் சிறிது நேரமும் மாலையில் சிறிது நேரமும் மட்டுமே அவர்கள் வீட்டில் தங்கும்படி இருந்தது. மற்றைய பொழுதில் அவள் தெருக்கோடியில் ஒரு சிறு தோட்டத்திற்குள் அமைந்திருந்த தான் குடியிருந்த வீட்டிற்கும் போய் ஓய்வாக பொழுதை கழிக்க வேண்டிய அவகாசம் இருந்தது. காந்திமதி தனது ஓய்வான பொழுதை வீணே கழிக்கவில்லை. தமயந்தி ஆசிரமத்தில் சேர்த்து விட்டதும் தனது பொறுப்பும் குறைந்து விட்டதாக அவள் எண்ணவில்லை. கல்வி அறிவை கொடுக்க முயற்சித்ததுடன் தன் கடமை பூர்த்தி அடைந்து விடவில்லை என்பதை உணர்ந்திருந்த காந்திமதி தமயந்தியின் காலில் ஏற்பட்டிருந்த ஊனத்தை எப்பாடுபட்டவாறு குணப்படுத்திவிட வேண்டியது தனது கடமை என தீர்மானித்திருந்தாள்.
வைத்தியத்திற்கு ஏதேனும் பொருள் தேவையாக இருந்தால் என்ற ஒரு எண்ணம் தோன்றவே அவள் தனது ஓய்வு நேரத்தை வீணே கழிக்காது மிகவும் பாடுபட்டு உழைக்கலானாள். வீட்டு வாடகை மற்ற இதர செலவுகள் போக மாத சம்பளத்தில் பத்திரமாக சேமித்து வைத்திருந்த பணத்தை போட்டு தான் வேலைக்கு வந்த ஆறாவது மாதத்தின் முடிவில் ஒரு பசுமாடு விலைக்கு வாங்கினாள். அண்டை அயலாரிடம் தன் குணத்தினாலும் செயல்களிலாலும் நல்ல பெயர் பெற்றிருந்த காந்திமதி ஆரம்பித்த பால் வியாபாரம் மிகவும் வெற்றிகரமாக பெருகி வர துவங்கியது. சில மாதங்களில் அவரது வியாபாரம் மும்முரமாகிவிட தான் வேலை செய்து வந்த இடத்திலிருந்து விலகிக் கொண்டு சுயேட்சையாக வாழத் தொடங்கினாள். சூரியகாந்தத்திலிருந்து புறப்பட்டு வந்ததிலிருந்து ஒரு வருஷ காலத்திற்குள் காந்திமதி நான்கு பசுக்களுக்கும் சொந்தக்காரியானாள். எதிர்பார்த்த அளவு அவள் கையில் பொருள் பெருகி வழிந்தோடி கொண்டிருக்கவில்லை என்றாலும் அவள் தரித்திரத்தில் வாடாது அமைதியாகவும் திருப்தியாகவும் மிகவும் சுதந்திரமாகவும் வாழ்ந்து கொண்டிருந்தாள். ஆரம்பத்தில் தமயந்தி மீது அசலாம்பிகை அம்மாளுக்கு மிகவும் அதிருப்தியும் கோபமும் ஏற்பட்டிருந்தன. தன்னை மிகவும் நிர்பந்தித்து வலுக்கட்டாயம் செய்து தமயந்தியை ஏற்கும்படி செய்தாள் கங்காதர முதலியாரின் மருமகள் லீலாவதி என்ற காரணத்தினால் அந்த சிறுமியை சிறிது வெறுக்கவும் செய்தாள். சில சமயங்களில் அந்த வெறுப்பு மிகவும் கடுமையாக மாறி தமயந்தி சிறு பிழை செய்தாலும் வெகுண்டு கடுமையாக தண்டிக்கவும் செய்தாள். ஆனால் நாளாவட்டத்தில் அசலாம்பிகை அம்மாளின் மனத்திலே அந்த அநாத சிறுமியிடம் ஏற்பட்டிருந்த கோபம் மெல்ல மெல்ல குறைந்து கொண்டு போயிற்று. அதற்கு பதில் அவளையும் அறியாது அனுதாபம் அவள் உள்ளத்திலே குடியேறிவிட்டது. தமயந்தியை அவருக்கு மிகவும் பிடித்து போயிற்று. தமயந்தியிடம் காணப்பட்ட எல்லையில்லாத பொறுமையும் கபடமற்ற ஒரு தன்மையும் அலுப்பினால் கல்லாகி போயிருந்த அசலாம்பிகையின் உள்ளத்திலே கருணையை ஏற்படச் செய்தன. ஆரம்பத்தில் தமயந்தி அங்கே இலவச போஜனமும் கல்வியும் ஏற்கும் அனாதை குழந்தையின் கோஷ்டியிலே சேர்க்கப்பட்டிருந்தாள். ஆனால் காந்திமதி தன் வியாபாரத்தில் கொஞ்சம் பணம் சேர்க்க துவங்கியதும் தமயந்தியை அந்த விதமான நிலையில் வைத்திருக்க விரும்பவில்லை. ஆசிரமத்தில் தங்கி கல்வி கற்பதற்கு ஏற்படும் செலவில் ஒரு பகுதியை அவள் தானே முன்வந்து கொடுக்க ஒப்புக்கொண்டாள். இதனாலும் இன்னும் பல காரணங்களினாலும் தமயந்தி மீது அசலாம்பிகைக்கு ஏற்பட்டிருந்த அதிருப்தி மறைந்து அவள் மீது ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்பட ஏதுவாயிற்று. முன்போல அந்த சிறுமியை அசட்டை செய்யாது அவளது படிப்பிலும் அவளது உடல் நலத்திலும் தானே சிரத்தை எடுத்துக்கொண்டாள் அசலாம்பிகை. அவளது போதனைப்படியே காந்திமதி தமயந்தியை தூக்கி கொண்டு நகரிலிருந்த பிரபல ஆஸ்பத்திரிகளுக்கு நடையாக நடந்தாள். ஆஸ்பத்திரி சிகிச்சையினாலோ மந்திரத்தினாலோ நாட்டு மருந்துகளாலோ தமயந்தியின் கால் ஊனம் குணமாகி அவள் எல்லா சிறுமிகளையும் போல் துள்ளி ஓடி விளையாட வேணும் என்ற ஒரே ஆவலினால் காந்திமதி தான் அரும்பாடுபட்டு சேர்த்து வைத்திருந்த சிறிது பொருளையும் அவளது சிகிச்சைக்கு மனமுவந்து செலவு செய்தாள். வாரம் ஒரு முறை தான் வசித்த கிராமத்திலிருந்து இருபது மைல்களுக்கு அப்பால் இருந்த தேவநகர் பட்டணத்திற்கு சென்று அருணோதய ஆசிரமத்திலிருந்த தமயந்தியை விடுமுறை தினங்களை தன்னுடன் கழிக்க வீட்டிற்கு அழைத்து வருவாள். தன் கையினால் மருந்து எண்ணெய்களை அவள் காலில் பூசி அழுத்தி தேய்த்து அதற்கு நல்ல வலுவூட்ட முயற்சி செய்தாள். தமயந்தியை தன் செய்கையாலும் அன்பான மொழிகளாலும் கண்ணின் கருமணி போல் கட்டி காத்து வந்தாள். அன்று இரவு திடீரென்று தன்னை ஓடி வந்து அணைத்து கொண்டது தியாகராஜன் என்பதை உணர காந்திமதிக்கு சிறிது நேரம் சென்றது.
அத்தை, என்னை விட்டுவிட்டு போனீங்களே, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா என்று விக்கி விக்கி அழுதான் தியாகராஜன் அவளை இன்னமும் இறுக அணைத்து கொண்டு. ராஜா கண்ணு, எனக்கு ஒண்ணுமே புரியலையே, நீ எப்படி இங்கே வந்தாய் என்று பதட்டத்துடன் வினவிய காந்திமதி கதவை தாளிட்டு கொண்டு அவனை உள்ளே அழைத்துச் சென்றாள். தமயந்தியை மட்டும் கூட்டிக்கிட்டு என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே அத்தை, நான் மாமன்கிட்டேயும் சித்திக்கிட்டேயும் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் அத்தை, இனிமேல் என்னை விட்டுவிட்டு எங்கேயும் போக மாட்டீங்களே என்று ஒரே வேகத்தில் பிதற்றுகிறவன் போல் தியாகராஜன் காந்திமதியின் மடியில் தலையை வைத்துக்கொண்டு விம்மி அழுதான். அவனது முதுகை அன்புடன் தடவி கொடுத்து சமாதானப்படுத்திய காந்திமதி தன் கண்களில் லேசாக சுரந்த கண்ணீரை துடைத்து கொண்டாள். எதிர்பாராத வசமாக அன்னை அவனை சந்தித்ததினால் ஏற்பட்ட அதிர்ச்சியும் மகிழ்ச்சியும் உள்ளத்திலே சிறிது அடங்கி அமைதி ஏற்பட்டவுடன், ஏன் ராஜா, நீ எப்படிடா இங்கே என்னை தேடிக்கிட்டு வந்தே? வீட்டை விட்டு சொல்லாமல் ஓடி வந்து விட்டாயா? என்னடா சங்கதி, விவரமாக சொல்லடா கண்ணு என மிகவும் அன்பாக வினவினாள். தியாகராஜனின் புண்பட்ட உள்ளத்திலே சிந்தனைகள் குமுறி கொண்டு வந்தன. ஆனால் அவனால் எதையும் கோர்வையாக கூற முடியவில்லை. அத்தை, அப்பா ஆத்து வெள்ளத்திலே மூழ்கி செத்து விட்டார், அதுக்கப்பாலே என்று திணறிவிட்டு முடிக்காது நிறுத்தினான். ஹா, அண்ணா செத்து விட்டாரா என்று அலறிய காந்திமதியின் கண்களில் கண்ணீர் பொலவளவென வழிந்தது. இரத்த பாசமானது அவளது உள்ளத்தையும் உடலையும் ஒரேடியாக குலுக்கவே காந்திமதி அதுநாள் வரை வெறுத்து வந்த தன் சகோதரனுக்காக மனம் இளகி வாய்விட்டு விம்மி அழுதாள். ஐயோ ராஜா, தமயந்தி மாதிரியே நீயும் தாயும் தகப்பனும் இல்லாத அனாதையாக போயிட்டியா என்று அரட்டிய அவள் அந்த சிறுவனை தன் மார்புடன் அணைத்து கொண்டு வெகு நேரம் கண்ணீர் வடித்த வண்ணம் இருந்தாள். ஒருவாறு அழுது சமாதானமடைந்த பின்பு விவரங்களை ஒன்றன்பின் ஒன்றாக கேட்டிருந்த காந்திமதிக்கு ஆச்சரியம் தாளவே முடியவில்லை. தியாகராஜன் மாமனிடம் பட்ட கஷ்டங்கள், பிறகு வீட்டை விட்டு வெளியே ஓடி போக்கிரி மாரிமுத்துவிடம் சிக்கியதனால் ஏற்பட்ட தொல்லைகள் எல்லாவற்றையும் பிரமிப்புடன் கேட்டு அவள் முடிவில் பெருமூச்செறிந்தாள். ராஜா, அந்த நாகம்மாள் நல்ல வேளை பொல்லாதவளோ எப்படி இருந்தாலும் ஒன்று மட்டும் நிசம். அப்பா உன்னை அந்த மீளான நரகத்திலிருந்து விடுதலை செய்து கொடுத்தாளே அவ மகா உத்தமி. அவ எங்கே இருந்தாலும் நல்லா சௌக்கியமாக இருக்கணும்னு உன் காலம் முழுவதும் அவளுக்காக கடவுளை கும்பிட கடமைப்பட்டிருக்கிறாய் என்றாள் ஆயாசத்துடன். அத்தை அருமையாக பரிமாறிய இட்லியை ஆவலுடன் சாப்பிட்டு கொண்டு தியாகராஜன் அவள் முகத்தை பரிவுடன் நிமிர்ந்து பார்த்து, அத்தை, நீங்கள் சொன்னபடியெல்லாம் கேட்டுக்கிட்டு நான் நல்ல பையனாக இருக்கிறேன். என்னை திரும்ப மாமன் கிட்ட மட்டும் போகச் சொல்லாதீங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு என்று கூறிவிட்டு துக்கம் தாழாது தேம்பி அழுதான். ராஜா, உன்னை அப்படி அனாதையாக நான் விட்டுவிட மாட்டேன்டா கண்ணு. இந்த கட்டையிலே உசுறு இருக்கிற வரை நீ மாமனுக்கோ வேற எவனுக்கோ இந்த உலகத்திலே பயப்படவே வேணாம். மேலும் எனக்கு காப்பாற்ற வேண்டியது கடமையும் கூட. புருஷனாலே கைவிடப்பட்ட என்னை எங்க அண்ணன் எளிமையிலும் இல்லாத கொடுமையிலும் வச்சு காப்பாத்தலையா? அவர் குழந்தையை நான் நடுத்தெருவிலே விட்டுவிட்டால் எனக்கு அதைவிட மகா பேவம் வேறது என்று கூறிவிட்டு உணர்ச்சி பெருக்கில் பொங்கிய கண்ணீரை துடைத்து கொண்டாள். தமயந்தின் கல்விக்கு எவ்வளவு சிரத்தை காட்டினாலோ அதுபோன்று தியாகராஜனது கல்விக்கும் அவனது வாழ்க்கை நலத்திற்கும் சிரத்தை காட்ட வேண்டியது தனது கடமை என்று எண்ணிய காந்திமதி மறுநாளே அவனை தன்னுடன் அழைத்து கொண்டு தேவநகருக்கு புறப்பட்டாள்.
தமயந்தியையும் தியாகராஜனையும் வளர்த்து நல்ல பிரஜையாக்குவதில் காந்திமதி தன்னையும் தன் பிற்கால வாழ்க்கையையும் கூட மறந்தே போனாள். தியாகராஜன், தமயந்தி இவர்கள் இருவரும் தன் கண்ணின் இருவிழிகள் என அவர்கள் இருவரையும் மிக்க அன்புடன் நேசித்தாள். அவர்கள் இருவரும் வளர்ந்து படித்து பண்புள்ள நல்ல மாந்தர்களாக ஆகி நல்ல வாழ்வு அடையும் நிமித்தம் விரல்கள் நோக நெற்றி வியர்வை நிலத்தில் விழ மிகவும் அரும்பாடுபட்டு உழைத்தாள். இருபது வருஷ காலம் இவ்வாறு சென்றன. அத்தியாயம் இருபது. அன்றைய பிற்பகல் வேலை அத்துடன் முடிந்துவிட்டது என்பதை அறிவித்த வண்ணம் ராபர்ட்சன் அண்ட் கம்பெனி கம்பெனி வாயிலிருந்து பெரிய மணி மூன்று முறை அடித்து ஓய்ந்தது. அதை கேட்டதும் பல்வேறு தொகுதியில் வேலையில் ஈடுபட்டிருந்த தொழிலாளிகள் அனைவரின் முகத்திலும் ஒரு சிறு மலர்ச்சி ஏற்பட்டது. மேஜை மீது குவிந்து கிடந்த காகிதங்களை மிகவும் சிரத்தையுடன் எடுத்து பத்திரமாக உள்ளறையில் வைத்து பூட்டிவிட்டு விஜயா எழுந்திருந்தாள். நெற்றி மீது அரும்பி நின்ற வியர்வையையும் கைக்குட்டையால் மெல்ல துடைத்து கொண்டு அழகு பையை எடுத்துக்கொண்டு புறப்பட்டாள். அவள் நடையில் வழக்கமாக காணப்பட்ட சுறுசுறுப்பு இருக்கவில்லை. முகம் வாடி மிகவும் சோர்ந்திருந்தது. அதைவிட அவளது உள்ளம் எந்த நிமிஷமும் இரண்டாக வெடித்துவிடும் போல் துயரத்தினால் மிக்க பாரமாக இருந்தது. எதிரே குறுக்கும் நெடுக்குமாக வந்து கொண்டிருந்த யாரையும் அவள் பார்க்க விரும்பவில்லை. பரிச்சயமானவர்கள் யாரேனும் சந்திக்க நேர்ந்துவிட்டால் எங்கே துயரம் தாழாது அழுகை வந்துவிடுமோ என்ற பயத்தில் தலையை குனிந்த வண்ணம் வந்து கொண்டிருந்தாள். அவசரமாக படிகளை கடந்து கீழே இறங்கிக் கொண்டிருந்த அவளை மிஸ் விஜயா என்ற கனிவு நிறைந்த ஒரு குரல் சற்று திடுக்கிட வைத்தது. வீட்டுக்கு கிளம்பிக் கொண்டிருந்த மனோகரன் வேகமாக படிகளை கடந்து அவள் அருகில் வந்து நின்றான். கேள்விப்பட்டேன், நான் உங்களுக்கு உங்களுக்காக மிக்க வருந்துகிறேன் என்றான் பச்சாதாபத்துடன். விஜயாவின் மெல்லிய உதடுகள் துக்கம் தாழாது துடித்தன. கண்களில் பொங்கிய நீரை அவள் சிரமத்துடன் சமாளித்து கொண்டு, எனக்கு அவ்வளவுதான் அதிர்ஷ்டம். எனக்கு பின்வந்த டைப்பிஸ்டுகளை எல்லாம் மேனேஜர் வேலையில் வைத்திருக்கிறார். என்னை மட்டும் இந்த மாதத்துடன் வேலையிலிருந்து எடுத்து விடுகிறார் என்றாள். அதற்கு மேல் அவளால் பேச முடியவில்லை. மனோகரன் தன் சுருண்ட கேசத்தை இடது கையினால் ஒரு முறை தடவிக்கொண்டு சிந்தனையினால் புருவங்களை நெறித்தான். ராபர்ட்சன் கம்பெனி கடந்த சில மாதங்களாக மிகவும் நஷ்டத்தில் நடந்து கொண்டிருந்தது. அதை சமாளிக்கும் நிமித்தம் சிக்கன முறைகள் பலவற்றை அதன் நிர்வாகிகள் கையாளத் தொடங்கினார்கள். அதன் பலனாக புதிதாக வேலையில் சேர்க்கப்பட்ட குமாஸ்தாக்கள், டைப்பிஸ்டுகள் முதலியவர்கள் ஒரு மாத சம்பளத்துடன் வேலையிலிருந்து நீக்கப்பட்டனர். அப்படி நீக்கப்பட்டவர்களில் விஜயாவும் ஒருத்தியாக இருந்தாள். வேலையிலிருந்து நீக்கப்பட்டதை அறிவித்து மேனேஜர் கையெழுத்திட்ட காகிதம் அன்றைய பகல் பொழுது கைக்கு கிடைத்ததிலிருந்து விஜயாவிற்கு உலகமே இருண்டு விட்டதே போல் அஸ்தமித்து போய்விட்டது போன்று ஒரு பிரமை ஏற்பட்டது. வறுமையுடன் மிகவும் போராடி கொண்டிருந்த அவர்களது குடும்பத்தை அந்த சிறு வருவாய் மூலம் ஒருவாறு சமாளித்து கொண்டிருந்தவள் இனி அவள் என்ன செய்வாள்? வேலையில்லா திண்டாட்டம் அலைந்து கிடந்த இந்த சமயத்திலே மறுபடி எங்கே வேலையை தேடிக்கொண்டு அவள் அலைவாள்? தாயார் அமிர்தம் கிடந்த கடந்த ஒரு மாத காலமாக மலேரியா ஜூரத்திலே மிகவும் நலிந்து படுத்த படுக்கையாக கிடந்தாள். மோகனாவின் காலேஜ் படிப்பு முடிய இன்னும் ஒரு வருஷ காலம் இருந்தது.
இவ்வளவு தரித்திர நிலையில் குடும்பம் சிரமப்பட்டு கொண்டிருந்தும் மாமா நமச்சிவாயம் சிறிதும் சிரத்தையின்றி வீட்டை பற்றி கவலையின்றி பழைய காலத்தை போன்று வெளியிலே திரிந்து கொண்டிருந்தார். வயது அறுபதுக்கு மேலாகியும் அவரது குணத்திலே ஒரு சிறு அபிவிருத்தியும் ஏற்படவே இல்லை. நினைத்த பொழுது வீட்டிற்கு வருகிறது. அவர்கள் அனைவருக்கும் தான் ஒருவனே ஆண் துணை என்ற நினைப்பில் மிக்க கர்வத்துடன் தங்கையையும் அவரது இரு பெண்களையும் அதட்டி ஆர்ப்பாட்டம் செய்துவிட்டு திடீரென கோபித்து கொண்டு அவர்களை திரஸ்கரித்துவிட்டு வெளியூர்களுக்கு சென்று விடுவது என்று பழைய நாட்களில் கையாண்ட அதே முறையை அன்று வரை கையாண்டு வந்தார். நமச்சிவாயத்தினால் அமிர்தத்தின் குடும்பத்தில் வீண் மனக்கஷ்டமும் பொருள் நஷ்டமும் ஏற்பட்டதனவே ஒழிய ஒரு சிறு பிரயோஜனமும் இல்லாதிருந்தது. தன் குடும்பத்தின் தரித்திர நிலையை எண்ணி எண்ணி விஜயாவின் நெஞ்சு துக்கம் தாளாது குமுறியது. இந்த மாத முடிவிலிருந்து என் வேலை போய்விட்டது அம்மா என்ற விஷயத்தை அமிர்தத்திடம் கூறினால் அவள் முகம் ஏமாற்றத்தினால் எவ்வாறு மாறுதலடையும் என்பதை அவளால் சிந்தித்து கூட பார்க்க முடியவில்லை. மோகனாவின் படிப்பிற்கும் குடும்பத்தின் அன்றாட நிர்வாகத்திற்கும் அமிர்தம் தன் மூத்த பெண் விஜயாவின் சம்பாத்தியத்தையே ஒரு மலை போல் நம்பிக்கொண்டிருந்தாள். அவளது நம்பிக்கை அன்று எவ்வாறு உடைந்து சிதறிவிடப் போகிறது என்பதை கற்பனை செய்து உள்ளம் குமுறிய விஜயாவிற்கு பேச முடியாத துயரம் தொண்டையை அடைத்து கொண்டது. குடும்பத்தின் தரித்திரம், மோகனாவின் படிப்பு இவைகளை சமாளிக்க அந்த வேலை அவளுக்கு பெரும் உதவியாக இருந்தது. வாஸ்தவம் என்றாலும் அதையெல்லாம் விட அந்த வேலை விஜயாவின் மனத்தை மிகவும் ரசிக்க செய்ததற்கு ஒரு முக்கிய காரணமும் இருந்தது. மருந்துகள் விற்கும் பகுதியில் முக்கிய ரசாயன நிபுணனாக வேலை பார்த்து வந்த மனோகர் பால் அவள் தன் மனத்தை பறிகொடுத்து விட்டிருந்தாள். வேலைக்கு வந்த புதிதில் மனோகரனை முதல் முதலாக அவள் சந்தித்து பேசியது அவளது வாழ்விலே உள்ளத்தினின்று என்றும் மறக்க முடியாத ஒரு சம்பவமாக இருந்தது என்றே கூற வேண்டும். உங்களை ரசாயன நிபுணர் அழைக்கிறார் என்று ஆபீஸில் இருந்த பையன் வந்து கூப்பிட்ட பொழுது விஜயா திடுக்கிட்டு போய்விட்டாள். வேலைக்கு வந்த புதிதில் தனது வேலையில் யாரும் குறை கண்டு குற்றம் கூறுவதை அவள் விரும்பவில்லை. உங்கள் பெயர் மிஸ் விஜயா அல்லவா? நீங்கள் வேலைக்கு புதிதாக வந்திருக்கிறீர்கள் என ஊகித்திருக்கிறேன். பாஷாணங்கள் விற்பனை செய்தால் அதற்கு தயாரிக்க வேண்டிய பில்களை சாதாரண மற்ற மருந்து பில்களுடன் ஒன்றாக சேர்த்து விட்டீர்கள். அது தவறு. இதனால் பல பிறகு பல கஷ்டங்கள் ஏற்படும். இனி அவ்வாறு செய்யக்கூடாது என்று பேசிக்கொண்டிருந்த அந்த மனிதனை அவள் பயத்தினால் பார்க்கவும் அஞ்சி தலையை கவிழ்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள். மௌனமாக அவள் வீற்றிருப்பதை கண்ணுற்ற அவன், மிஸ் விஜயா, இதற்காக நீங்கள் பெரிதும் அதைரியப்பட வேண்டாம். இவ்விதமான தவறுகள் மீண்டும் ஏற்படக்கூடாது என்பதை எச்சரிக்கவே அழைத்தேன் என்றான். அவனது குரலில் தொனித்த தனியானதொரு கனிவு அவளை மெல்ல நிமிர்ந்து பார்க்க செய்தது. அவ்வளவுதான். நெற்றி மீது கொஞ்சலாக தவழ்ந்து கொண்டிருந்த சுருண்ட கேசம், களை பொருந்திய கம்பீரமான அந்த முகம், தூரத்தில் எங்கேயோ ஒரு சிந்தனையிலே வியாபத்து நிற்பவை போன்ற அந்த இரு கண்கள், இவைகள் அனைத்தும் அவளை ஒரே கணத்தில் வசீகரித்து கொண்டு விட்டன. இனமறியாத ஒரு இன்ப உணர்ச்சியில் அவள் நெஞ்சு படபடவென துடித்தது. முகம் சிவந்து நாத்தடுமாற வந்தனம் என பதிலளித்துவிட்டு அவள் விரைவாக தன் ஆசனத்தில் வந்து உட்கார்ந்து கொண்டாள்.
மறுபடி மனோகரன் இருந்த திசைப்பக்கம் கூட அவள் திரும்பி பாராவிடினும் தன்னை இரு கண்கள் மிக்க பரிவுடன் பார்த்த வண்ணம் இருப்பது போன்ற ஒரு உணர்ச்சி அவளுக்கு அன்று வெகு நேரம் வரை இருந்து கொண்டே இருந்தது. அன்று வேலை செய்ய தொடங்கிய சில தினங்களில் அவள் மனோகரனை பற்றிய சில விவரங்களையும் மெல்ல அறிந்து கொண்டு விட்டாள். மருந்து விற்பனை பகுதியில் ரசாயன நிபுணனாக வேலை பார்த்து வந்த அவன் மிகவும் கௌரவமான ஒரு எளிய குடும்பத்தைச் சேர்ந்தவன். பெற்றோருக்கும் மிகவும் அருமையான ஏகபுத்திரன். வயது முப்பதிற்கு மேலாகியும் மணம் செய்து கொள்ளாது தனி மனிதனாக வாழ்ந்து கொண்டிருந்தான். வாழ்க்கையில் எவ்வித பொறுப்பும் இல்லாத உல்லாச பிரம்மச்சாரி என்ற ஹோதாவில் அவன் கம்பெனியில் டைப்பிஸ்டுகளாகவும் குமாஸ்தாக்களாகவும் வேலை பார்த்து வந்த பெண்களுடன் உரிமை பாராட்டி சிரித்து பேசி பழகாது மிகவும் கௌரவமாகவும் மரியாதையாகவும் நடந்து கொண்டான். அவனது கம்பீரமான தோற்றம், மரியாதையான பழக்க வழக்கங்கள், கனிவான பேச்சு இவையாவும் நாளாவட்டத்தில் விஜயாவின் உள்ளத்திலே பெரும் காதலை எழுப்பிவிட்டிருந்தன. மரியாதைக்காக இரண்டொரு சமயம் தன்னிடம் வார்த்தையாடினான் என்பதை தவிர அவளுக்கு அவனது மன உணர்ச்சியை பற்றி ஒன்றுமே தெரியாது. அவளை பொறுத்தவரை மனோகரன் மீது அவளுக்கு ஏற்பட்டிருந்த கட்டுக்கடங்காத இந்த பாசம் ஒருதலை காதலாகத்தான் இருந்தது. வாழ்க்கையிலே விஜயா எவ்வளவோ கஷ்டங்களை அனுபவித்திருந்தாள். சிறு வயதிலேயே தந்தையை இழந்துவிட்ட அவளது குடும்பம் தரித்திரத்தாலும் இல்லா கொடுமையாலும் மிகவும் அல்லல் பட்டு கொண்டிருந்தது. தங்கை மோகனாவைப் போல் கலாசாலை படிப்பு படிக்க வேண்டும் என்ற ஆசை விஜயாவுக்கு தீவிரமாக இருந்தது என்றாலும் குடும்பத்தின் ஏழ்மை நிலை காரணமாக அவள் தன் ஆசையை தியாகம் செய்துவிட்டு மேற்படிப்புக்கு செல்லாமல் டைப்பிஸ்ட் வேலையில் அமர நேரிட்டது. வேலை நெருக்கடி காரணமாக ஒரு இடத்திலும் நீடித்து வேலை பார்க்க முடியாது அடிக்கடி வேலை நின்று நீக்கப்பட்டு மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகி இருந்தாள். ராபர்ட்சன் கம்பெனியார் அவளுக்கு அளித்த சம்பளம் அவள் செய்த வேலைக்கு மிகவும் குறைவுதான் என்றாலும் அவளுக்கு அது ஒரு பெரிய விஷயமாக தோன்றவில்லை. மனோகர் வேலை செய்யும் இடத்தில் அவனை தினமும் ஒரு முறை தரிசித்து கொண்டு வேலை செய்வது ஒரு பெரும் பாக்கியம் என எண்ணி அவள் மகிழ்ந்து போயிருந்தாள். எவ்வளவோ முறைகள் அவள் தாங்கள் குடியிருந்த சிறு வீட்டின் உள் அறை சுவரில் மாட்டியிருந்த பழைய நிலை கண்ணாடியில் தன் முகத்தை பார்த்து கொள்வாள். மோகனாவைப் போல் சிவப்பான மேனியும் அழகு நிறைந்த பெரும் கண்களும் தனக்கும் இருந்திருந்தால் என எண்ணி ஏங்கி அவள் அடிக்கடி பெருமூச்சு விடுவதுண்டு. பார்த்த உடனே மயக்கம் கொள்ளும் அளவுக்கு அவள் எழில் படைத்தவளாக இல்லாவிடினும் விஜயாவின் உள்ளம் மிகவும் அழகு படைத்தது. பொறுமை, பொறுப்புணர்ச்சி, தியாக மனப்பான்மை பலவும் கொண்ட ஒரு நல்ல பெண் தான் என்பதை பிறர் கூறவும் அவள் தாய் மோகனாவிடம் ஒப்பிட்டு பேசும் பொழுதும் அவள் அறிந்திருந்தாள். உள்ளம் எவ்வளவு அழகானதாக இருந்தால்தான் என்ன, பார்த்தவுடன் ஆண்களின் கண்ணையும் கருத்தையும் கவர்வது பெண்ணின் முகத்தின் எழில்தானே. உல்லாசமான கற்பனைகள் பல நிறைந்த வாலிப வயதில் பெண்ணின் உள்ளத்தழகை ஊடுருவி பார்த்து பாசம் கொள்ள ஆண் பிள்ளைக்கு பொறுமை எங்கே இருக்கிறது? தன் மனத்தை ஒரு நொடியில் கவர்ந்து கொண்டு விட்ட மனோகரனை தன்பால் பாசம் கொள்ளச் செய்ய போதிய முகவசீகரம் தன்னிடம் இருக்கவில்லை என்பதை உணரும் பொழுதெல்லாம் விஜயா துயரத்தினால் துடித்தாள். மனோகர் தன்னை காதலிக்காவிடினும் போகட்டும், அவன் அருகே தினமும் இருந்து அவனை தரிசித்த வண்ணம் தான் வேலை செய்து விடுவதே ஒரு பாக்கியம், அதுவே போதும் என்று அவள் தன் மனத்தை அடிக்கடி சமாதானம் செய்து கொண்டா.
ஆனால் இன்று அந்த ஒரு ஆனந்தத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டதை அறிந்ததும் அவளது துயரம் கட்டுக்கடங்காத நிலைக்கு போய்விட்டது. வருந்தாதீர்கள் மிஸ் விஜயா, உங்களை வேலையிலிருந்து நீக்கியிருப்பதை கேட்டதும் என் மனம் மிகவும் கஷ்டப்பட்டது. நான் வேண்டுமானால் ஒரு சிறு உதவி செய்யக்கூடும். என் நண்பன் ஒருவன் இங்குள்ள ஒரு பெரிய கம்பெனியில் மேனேஜராக வேலை பார்க்கிறான். அவனிடம் தங்களுக்கு ஏதாவது ஒரு உத்தியோகம் தரும்படி சிபாரிசு செய்து பார்க்கிறேன் என்றான் மிகவும் பச்சாதாபத்துடன் மனோகரன். விஜயாவின் முகம் மிகவும் சங்கோஜத்தினால் சிவந்து போயிற்று. எவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்தும் அவள் தன் மதிப்பை விட்டுவிடக்கூடாது என்ற பெரும் கொள்கை உடையவளாதலால், இல்லை மிஸ்டர் மனோகர், தாங்கள் எனக்காக வீண் சிரமம் எடுத்துக்கொள்வதை நான் விரும்பவில்லை, அது முறையும் அல்ல என்று கூறிவிட்டு துக்கத்தை அடக்கிக் கொண்டு மேலே நடந்து வெளியே வந்தாள். ஏழை பெண் பாவம் என்ற அனுதாபத்தினால் மிகவும் மனமிலகி போயிருந்த மனோகரன் அவள் பின்னால் தொடர்ந்து வெளியே வந்தான். இதில் தவறு என்ன இருக்கிறது? உங்களுக்கு உதவி செய்வதில் குற்றம் ஏதும் ஏற்பட போவதாக எனக்கு தோன்றவில்லையே. நாளையே நான் என் நண்பனுக்கென்று பேசுகிறேன். பாவம், வேலையே நம்பியிருக்கும் தாங்கள் இனி என்ன செய்வீர்கள்? அதை நினைத்தால் எனக்கு மிக்க பச்சாதாபமாக இருக்கிறது என்றான். மனோகரன் தன்னிடம் காட்டியது அன்பு அல்ல, பசியினாலோ நோயினாலோ துடிக்கும் மிருகத்தினிடம் மனிதன் காட்டும் இரக்கம் என்பதை உணர்ந்து கொண்ட விஜயாவின் உள்ளம் வெட்கத்தினால் வெம்பியது. மனோகரிடம் அவன் விரும்பியது அன்பு, இரக்கமல்ல. ஆகவே அவள், இல்லை மிஸ்டர் மனோகர், தாங்கள் எனக்கு உதவி செய்ய சிரத்தை காட்டுவது முறையல்ல. தாங்கள் மனமாகாத மனிதர், நானும் அவ்வாறே இருக்கிறேன். இப்படிப்பட்ட நிலையில் என்னை பற்றி தாங்கள் நண்பரிடம் சிபாசு சிபாரிசு கூற முயன்றால் அவர் என்னை பற்றி தவறாக எண்ணிக்கொள்ள இடமிருக்கிறதல்லவா? வேலை கிடைக்காது நான் பட்டினியாக இருக்க நேரிட்டாலும் பரவாயில்லை, என் பெயருக்கு எந்தவிதமான அபாக்கியவதியும் ஏற்படக்கூடாது என்று கூறி முடிக்கும் முன் துயரம் தாளாது கண்ணீர் பெருகிவிடவே சட்டென மேலே வேகமாக நடந்து சென்று விட்டாள். சிறிது நேரம் திகைப்புடன் அவள் சென்ற திக்கையே கவனித்து நின்ற மனோகர் பிறகு வீட்டை நோக்கி நடந்தான். ஒரு வார காலம் வெளியூரில் தங்கிவிட்டு அப்பொழுதுதான் தங்கை குடும்பத்தின் ஞாபகம் வந்தன வந்து நமச்சிவாயம் திரும்பி ஊருக்கு வந்து கொண்டிருந்தான். பஸ்ஸை விட்டு இறங்கியவன் தலையில் சிறு மூட்டையை தூக்கி வைத்துக்கொண்டு தள்ளாடி நடந்த வண்ணம் வீட்டுக்கு வந்து கொண்டிருந்தான். வயது ஆகியும் அவனது பார்வையின் தீட்சண்யம் குறையவில்லை. சற்று தொலைவில் வரும்பொழுதே அவன் கண்களுக்கு விஜயாவும் அந்த ஆடவனும் தென்பட்டனர். நான் சொன்னால் கேட்கிறாளா? பெண்ணை வேலைக்கு அனுப்பினால் வரும் விபரீதத்தை சொன்னால் அந்த தரித்திரம் பிடித்தவளுக்கு தெரிகிறதா? இப்படியா சங்கதி? இருக்கட்டும் என ஆத்திரத்துடன் தனக்குள் முணுமுணுத்த நமச்சிவாயம் வேகமாக தங்கை வீட்டை நோக்கி நடந்தான். அத்தியாயம் இருபத்தி ஒன்று. கொல் கொல் என இருமிக் கொண்டு அமிர்தம் படுக்கை நின்று எழுந்து உட்கார்ந்திருந்தாள். பல வருஷங்களுக்கு முன்பு அவளை பார்த்திருந்தவர்கள் தற்போது அவள்தான் அமிர்தம்மாள் என ஒரு காலம் ஒப்புக்கொள்ளவே மாட்டார்கள். காலம் அவ்வளவு பெரும் மாறுதலை அவளது தோற்றத்தில் விளைவித்திருந்தது. அவளது சுருண்ட கரிய கூந்தல் தும்பை பூவை போல் வெளுத்து போய் அவளது வயோதிகத்தை பறைசாற்றி கொண்டிருந்தது. தாளம்பூவை நிகர்த்த அவளது அழகு மேனி போசனை குறைவினால் வாடி கருத்து மெலிந்து விட்டிருந்தன.
சில தினங்களாக அவளை பீடித்திருந்த இருமல் ஜூரம் கொஞ்ச நச்சம் இருந்த திடத்தையும் குறைத்து விடவே அவளது குரல் கூட பழைய கம்பீரத்தை இழந்து காணப்பட்டது. மோகனா, அக்கா இன்னும் ஆபீஸிலிருந்து திரும்பலையா அம்மா? தாகமா இருக்கு, கொஞ்சம் தண்ணி கொண்டு வாயேன் என்று மூச்சு தடுமாற மெல்லிய குரலில் கேட்டாள். இடது கைவிரல் நகத்தை சுவைத்து கொண்டு சுவாரஸ்யமாக புத்தகம் ஒன்றில் முழு மனதுடன் லயித்து போயிருந்த மோகனா தூக்கத்தினின்று திடுக்கிட்டு விழித்தவள் போல் தாயின் பக்கம் சடக்கென திரும்பி பார்த்தாள். அவளது அழகிய கருவிழிகள் இரண்டிலும் அலுப்பு நிரம்பியிருந்தது. உன் தொல்லை சகிக்கவில்லை, சிறிது நேரம் சும்மா இருக்க மாட்டியா என்பது போன்று அவளது முகபாகம் கடுமையாக மாறியதை அமிர்தம் கவனிக்கவில்லை. புத்தகத்தை சடக்கென்று மூடி வைத்துவிட்டு பல்லை கடித்து கொண்டு எழுந்திருந்தாள் அவள். பரீட்சை சமயம் உன்னை தொந்தரவு செய்கிறது சரியில்லைதான். இந்த நேரம் விஜயா வீட்டிற்கு வந்திருந்தால் உன்னை கஷ்டப்படுத்தியிருக்க மாட்டேன் என பெருமூச்செறிந்து அமிர்தம் மெல்லிய குரலில் முணுமுணுத்தாள். அவசரமாக சமையலறைக்குள்ளே பிரவேசித்த மோகனா அடுப்பை கிளறி எரியவிட்டு ஆத்துரத்துடன் ஒரு பாத்திரத்தில் நீரை முகந்து அடுப்பின் மீது டக்கன ஓசையுடன் வைத்தாள். சற்று வசதி குறைவான சிறிய வீட்டில் ஏழ்மையின் நடுவே வசிப்பதை அமிர்தத்தின் இளைய மகள் அறவே வெறுத்துவிட்டு வெறுத்துவிட்டிருந்தாள். கன்னத்தில் கையை ஊன்றிக்கொண்டு கதை புத்தகம் ஒன்றை பிரித்து வைத்துக்கொண்டு உட்கார்ந்து விட்டால் போதும், தனியான ஒரு கற்பனை உலகில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பாள் அவள். அவளது கற்பனை குதிரை கடிகாலத்தை பிய்த்து கொண்டு கிளம்பிவிடும். புத்தகத்தை மூடிவிட்டு இடையிடையே கண்ணை மூடிக்கொண்டு தன் பிற்கால வாழ்வை சிந்தித்து பார்ப்பாள். அவளது வாழ்க்கையில் ஏழ்மை எல்லளவும் தலை காட்டாது. பிரம்மாண்டமான மாடி வீடு, விலையுயர்ந்த ஆடை ஆபரணங்கள், பூரண நிலவு வீசும் கவலையற்ற ஆனந்த வாழ்க்கை, காதலை பொழியும் சுந்தர புருஷன் என அவளது மனக்கோட்டைகள் வான்முகட்டையே தொட்டுக்கொண்டு எழுப்பிவிடும். தனக்கு இருக்கும் அழகிற்கும் படிப்பிற்கும் சாமர்த்தியத்திற்கும் தான் ஒரு பெரிய அந்தஸ்துள்ள பணக்காரர் வீட்டில் பிறக்க வேண்டியவள் தவறி போய் சிவானந்தத்தின் மகளாக பிறந்துவிட்டது எத்தனை பெரிய துர்பாக்கியம் என சில சமயம் எண்ணி அவள் நெஞ்சு வருந்துவதும் உண்டு. அப்படிப்பட்ட ஏக்கமான நிலையில் இருக்கையில் அவளை அமிர்தம் எதற்காக அழைத்து விட்டால் கூட போதும், மோகனாவிற்கு கோபம் பொத்து கொண்டு வந்துவிடும். சிறிய பெண்ணின் மனநிலையை அமிர்தம் நன்கு அறிந்து கொண்டிருந்தாள். சிறு வயதிலேயே அழகி என்று அதிகப்படி சலுகைகள் கொடுத்து வளர்த்ததனால் மோகனா பிடிவாதக்காரியாகவும் சுயநலமும் அகம்பாவமும் கொண்டவளாகவும் வளர்ந்து விட்டிருந்தாள். அதன் பிசகு தன்னைத்தான் சாரும் என்பதை அமிர்தம் உணர்ந்திருந்தாள். மூத்த மகளை அதட்டி உருட்டி பேசி கீழ்ப்படிய செய்வதைப் போல் தன் இளைய மகளிடம் தன் வீச்சு பலிக்காது என்பதை பல அனுபவங்களில் அறிந்திருந்த தாயார், இன்னைக்குன்னு பார்த்தா விஜய இவ்வளவு நேரம் என்ன பண்ணுகிறாள்? சீக்கிரமாக வீட்டுக்கு திரும்ப வேண்டாமா? ஏதடா அம்மாவுக்கு உடம்பு சுகம் இல்லாமல் உயிருக்கு மன்றாடுறேன்னு கொஞ்சமாவது இருக்குதா என தனக்குள்ளே பேசிக்கொண்டு படுக்கை மீது சாய்ந்து கொண்டாள். அது சமயம் வாயிற்கதவை திறந்து கொண்டு யாரோ உள்ள வரும் சத்தம் கேட்கவே அமிர்தம் ஆவலுடன், யாரு விஜயாவா? ஏனம்மா இவ்வளவு நேரம் இன்னைக்கு என்று கேட்டாள்.
உஸ் என்று இறைந்து பெருமூச்செறிந்து கொண்டு உள்ளே பிரவேசித்த நமச்சிவாயம் தலையில் சுமந்து வந்த மூட்டையை தொப்பனை கீழே இறக்கி வைத்துவிட்டு துண்டை உதறி தரையில் போட்டுக்கொண்டு அமர்ந்தான். அமிர்தம் அண்ணனை ஒரு முறை ஏறிட்டு பார்த்துவிட்டு மௌனமாக முகத்தை மறுபுறம் திருப்பிக் கொண்டாள். சகோதரி ஜூரமாக படுத்திருக்கிறாளே, வீட்டில் தங்கி வைத்தியசாலைக்கு சென்று ஏதாவது மருந்து வாங்கி கொடுப்போம் என கொஞ்சமும் எண்ணாது பொறுப்பற்றவனாக வெளியூருக்கு கிளம்பி சென்றிருந்த அண்ணன் மீது அவளுக்கு மிக்க வருத்தம் ஏற்பட்டிருந்தது. குடும்பத்தின் மீது சிரத்தையற்ற மனிதனின் தயவை நாடி வாழும் கதியற்று போய்விட்டோமே என தன் துர்ப்பாக்கிய நிலையை எண்ணி மனம் புழுங்கிய அமிர்தத்திற்கு துக்கம் தாளவில்லை. இப்பத்தான் வந்தீங்களா? விஜயாதான் வருகிறாளோன்னு நினைச்சேன் என்று வேண்டா வெறுப்பாய் கேட்டாள். ஏ மோகனா, இங்கே வா. இந்த பையை கொண்டு உள்ளே வச்சுட்டு ஒரு டம்ளர் காபி சுட சுட போட்டு சீக்கிரம் கொண்டு வா. தலைவலி மண்டையை ரெண்டா பிளக்குது என அதட்டிய நமச்சிவாயம் தங்கையின் பக்கம் மிடுக்காக திரும்பினான். விஜயா இன்னைக்கு வீட்டுக்கு வர நேரமாகும். அவளுக்கு வெளியிலே அதிகமான வேலை இருக்கிறது. நான் அப்பவே முட்டிக்கிட்டேன். என் பேச்சு உன் காதில் ஏறிச்சா? பொண்ணு உத்தியோகம் பண்ணா நீ ராணி போல் கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்து சாப்பிடணும்னு உனக்கு ஆசை என்று ஏளனமான குரலில் மடமடவென்று மூச்சு விடாது பொரிந்து தள்ளினான். அண்ணன் வார்த்தைகளின் உள்ளர்த்தத்தை உணர முடியாவிட்டாலும் அமிர்தம் அதை கேட்டு கலவரமடைந்து போனாள். என்னாச்சு அண்ணா, நீங்க பாட்டிலே என்னவோ பேசிக்கிட்டே போறீங்க என வினவினாள் அவள் திகிலுடன். உன் பெண் விஜயா எவனோ ஒரு தடிப்பயலுடன் பல்லை காட்டி பேசிக்கொண்டு நடுத்தெருவில் நிற்கிறாள். அவங்க ரெண்டும் பேருடைய பேச்சு சுவாரஸ்யத்திலே கல்லு பிள்ளையாட்டமா நிற்கிற என்னை பார்த்து கூட அவளுக்கு கண் தெரியலை. வயசு வந்த பெண்ணை வெளியிலே அனுப்பாதே, வேண்டாம் இந்த பாலும் படிப்பு, வேண்டாம் இந்த உத்தியோகம் அப்படின்னு முட்டிக்கிட்டேன். கேட்டியா? பின்னாடி ஏதாச்சும் அவமானம் வந்து சேர்ந்தா நாலு பேர் முகத்திலே எப்படி விழிக்க முடியும் என்று கூச்சலிட்டு கத்திய நமச்சிவாயம் அதே உரத்த குரலில், ஏ மோகனா, இன்னும் என்ன செய்துகிட்டு இருக்கே உள்ளே? சொன்னது காது கேட்கலையா என அதட்டினான். மீதி கதை அடுத்த காணொளியில். நன்றி.